ஒரு அந்தணர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து இன்னைக்கு இந்த கட்சியில் வந்து ஐயா சொல்கிறபடி கேட்டு, ஐயா என்ன சொல்கிறாங்களோ, ஐயா என்ன நினைக்கிறாங்களோ அதை செஞ்சு நான் வந்து ஐயாவுக்காக பாடுபடுறேன், இந்த கட்சிக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இப்போ இன்றைக்கி வந்திருக்கேன்னாக்க என்னுடைய செலவில் தான் நான் வந்தேன். யார்ட்டையும் செலவெல்லாம் யார்ட்டையும் எதிர்பார்க்கல. எனக்கு ரூம் போடுங்கன்னு சொல்லல, வாகனம் வசதி போனோம், திருச்செந்தூரில் தரிசனம் பண்ணோம், முத்தாரம்மன் கோயில் தரிசனம் பண்ணோம். இங்கே நேரம் வந்துட்டு அவர் நாட்டாம ஏற்பாடு பண்ணார், சிவபெருமாள் இருக்கார், அவர் ஏற்பாடு பண்ணார். அதனால் வந்து எல்லாருமே அவரவர்கள் பணத்தை செலவு பண்ணி தான் எல்லாரும் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து அடுத்தது டிசம்பர் 5ஆம் தேதி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி எந்தெந்த ஜாதிக்காரர்கள் எத்தனை சதவீதம் இருக்கார்களோ அதற்கு தகுந்தாற்போல் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று ஐயா வந்து அன்னைக்கு டிசம்பர் 5ஆம் தேதி அன்றைக்கு போராட்டம் நடத்த வேண்டும் தமிழ்நாடு முழுசும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது இன்னும் உறுதிப்படுத்தினோன்னா நம்ம எல்லாம் நல்ல கூட்டத்தை திரட்டி அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். உங்கள் எல்லாரையும் சந்திச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் எல்லாரும் கட்சியை பலப்படுத்துறதுக்கு என்ன செய்யணுமோ, ஒரு 6 மாத காலம் இந்த குடும்பத்தை விட்டுட்டு நம்ம கட்சியை எப்படி பலப்படுத்தலாம், இன்னைக்கு என்ன பண்ணினா இந்த கட்சி பலப்படும், இன்னைக்கு ஏதாவது ஒரு 10 பேர் திண்ணை பிரச்சாரம் ஒவ்வொரு வீடாக உட்கார்ந்து நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம இருக்கிற தெருவில் பல கிராமங்களில் பல தெருக்களில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்திருப்பாங்க. அவங்க அவங்க தினம் 10 பேரை டீ குடிக்கிற இடத்துல பார்த்தாங்க, அல்லது வேற பஸ் ஸ்டாண்டில் பார்த்தா, ரயில் நிலையத்தில் நாம் வெற்றி பெற பாடுபட வேண்டும். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாநில கொள்கை விளக்க துணை செயலாளர், இடஒதுக்கீடு போராளி, மக்கள் காவலர் மருத்துவர் ஐயாவுடைய போர்ப்படை தளபதியில் ஒருவரும் எங்கள் பாசத்திற்குரிய அண்ணன் எடப்பாடி துரைசாமி அவர்கள் சிறப்புரை ஆற்றுவார்கள்.
இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த மாலை நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒருங்கிணைந்த செயற்குழுவை மிகவும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த செயற்குழு கூட்டத்தினுடைய தலைவர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, வரவேற்புரையாற்றிய அருமை தம்பி கருப்புசாமி அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மூத்த முன்னோடி அண்ணன் சுப்பிரமணி ஐயர் அவர்களே, மத்திய மாவட்ட செயலாளர் அயன் சின்னதுரை அவர்களே, தெற்கு மாவட்ட செயலாளர் நெப்போலியன் அவர்களே, வடக்கு மாவட்ட தலைவர் மாடசாமி அவர்களே, தெற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் சிவபெருமான் அவர்களே, மத்திய மாவட்ட தலைவர் அந்தோணி செல்வம் அவர்களே, மாவட்ட அமைப்பு செயலாளர் பாலசுந்தர் அவர்களே, மாவட்ட அமைப்பு தலைவர் கருப்புசாமி அவர்களே, மாவட்ட பொருளாளர் வள்ளியம்மாள் அவர்களே, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட பொருளாளர் ரேணுகா அவர்களே, ஒன்றிய செயலாளர் நாராயணன் அவர்களே, அமைப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களே, கருங்குளம் ஒன்றிய செயலாளர் கிட்டு தேவர் அவர்களே, மாவட்ட துணைத் தலைவர் அங்கப்பன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் ஐயப்பன் அவர்களே, இறுதியில் நன்றி கூற இருக்கின்ற லெனின் குமார் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த தூத்துக்குடி மாவட்ட மண்ணுக்கென்று ஒரு பெருமை உண்டு. இந்த தூத்துக்குடி மாவட்டத்திலே பிறந்த வ.உ. சிதம்பரம் பிள்ளைதான் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசுக்கு எதிராக சுதேசி கப்பலை அலைகடல் எமக்கு பந்தய மைதானம் என்று இந்தியன் நேவிகேஷன் என்கின்ற கப்பல் கம்பெனியை ஆரம்பித்து சூரியனே அஸ்தமிக்காத தேசம் என்று வர்ணிக்கப்பட்ட பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்திற்கு எதிராக அலைகடலில் கப்பலை செலுத்தி ஒரு வரலாற்று போராட்டத்தை நிகழ்த்தி காட்டிய வ.உ. சிதம்பரம் பிள்ளை தோன்றிய வீரமிக்க மண் இந்த மண். இந்த தூத்துக்குடியிலே கடலிலே முத்துக்கள் கிடைக்கிறது. சங்ககாலம் முதல் கொண்டு தூத்துக்குடியிலே முத்துக்கள் கிடைத்திருக்கிறது. முத்துக்கு பெயர் போன நகரம் தூத்துக்குடி. இந்த தூத்துக்குடியிலே தான் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடி 13 முத்துக்களை துப்பாக்கி தோட்டாக்களுக்கு பலி கொடுத்த வீரமிக்க ஆண்களும் வீரமிக்க பெண்களும் நிறைந்திருக்கின்ற மாவட்டம் இந்த தூத்துக்குடி மாவட்டம். இங்கே உங்கள் முன்னால் பேசுகின்ற இந்த வசந்த வாய்ப்பினை எனக்கு தந்த தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நான் இப்பொழுது நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கோ எடப்பாடியில் ஒரு கிராமத்தில் பிறந்த நான் வரலாற்று பெருமை மிக்க இந்த தூத்துக்குடி மண்ணில் உழைப்புக்கு பெயர் போன இந்த தூத்துக்குடி மண்ணில் வட இந்தியாவில் இருந்து வந்த அனில் அகர்வால் என்கின்ற ஒரு பெரும் முதலாளி, ஒரு தரகு முதலாளி எங்கள் மண்ணை அபகரித்து எங்கள் காற்றை மாசுபடுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் என்று போராடிய மக்கள் நிறைந்த இந்த மண்ணில் பேசுகின்ற வாய்ப்பினை எனக்கு தந்த மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தென்றலை நோக்கி செலுத்துகிறேன். தைலாபுரத்தில் இருக்கின்ற எங்கள் ஐயாவிற்கு இந்த வணக்கத்தை தென்றல் காற்று கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நான் மகாபாரதத்திலே படித்திருக்கிறேன். வஞ்சக சகுனியின் சூழ்ச்சி யோசனையில் துரியோதனன் கட்டிய அரக்கு மாளிகை விண்முட்டுகின்ற அளவிற்கு தணலாக ஜொலிக்கிறது. அந்த அரக்கு மாளிகையிலே இருந்த பாண்டவர்களும் அவருடைய தாய் குந்தி தேவியும் மடிந்து விட்டார்கள், மண்ணோடு மண்ணாகி விட்டார்கள். கருகி கோவில்பட்டியும் பாட்டாளி மக்கள் கட்சி வசமாகும். உங்களால் முடியும். பெண்கள் அதிகம் குழுமி இருக்கிறீர்கள். நாங்கள் எடப்பாடியில் 3 முறை சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறோம். அங்கே கூட இவ்வளவு பெண்கள் வந்ததில்லை. நான் உள்ளபடியே மனதை திறந்து பேசுகிறேன். எங்களுக்கு இதை விட பெரும் கூட்டம் கூடியிருக்கிறது எடப்பாடியில். ஆனால் இவ்வளவு பெண்கள் கூட்டத்தை நாங்கள் எடப்பாடியில் பார்த்ததில்லை. இந்த தூத்துக்குடி மண்ணிலே பார்க்கிறேன். அதனால் தான் மருத்துவர் ஐயாவை பெண் உரிமை காவல் என்று போற்றுகிறோம். மருத்துவர் ஐயாவை போல, பாட்டாளி மக்கள் கட்சியை போல தமிழ்நாட்டில் போராடிய ஒரு கட்சியை நீங்கள் பார்க்க முடியாது. கல்வி கட்டணம் மத்திய அரசால் மாநில அரசால் உயர்த்தப்படுகின்ற பொழுது கல்வி கட்டணத்தை உயர்த்தக்கூடாது என்று கல்விக்காக முதல் முதலில் குரல் கொடுக்கின்ற ஒரு தலைவர் யார் என்று கேட்டால் மருத்துவர் ஐயா மட்டும்தான். மகாகவி சுப்பிரமணிய பாரதி உங்களுக்கு பக்கத்திலே எட்டயபுரத்தில் பிறந்தவர். அவருக்கு பிறகு பெண் கல்விக்காக அதிகம் போராடுகின்ற, இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கின்ற தலைவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். வருகிற டிசம்பர் 5ஆம் தேதி சமூக நீதியை காப்பதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த கணக்கெடுப்புக்கான போராட்டத்திற்கு நீங்கள் எல்லோரும் தயாராக இருக்க வேண்டும் என்று அண்ணன் சுப்பிரமணியம் அவர்கள் சொன்னார்கள். ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு? ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாமல் படித்தவர்களுக்கு, திறமையானவர்களுக்கு, யார் முதல் மதிப்பெண் பெறுகிறார்களோ அவர்களுக்கு ஏன் வேலை வாய்ப்பை கொடுக்க கூடாது? ஏன் ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும்? ஏன் தலையை எண்ணுங்கள், எந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கிறது, எந்த ஜாதி எத்தனை சதவீதம் வாழ்கிறார்கள், அவர்களுக்கு அத்தனை சதவீதம் கல்வி வேலை வாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று ஏன் கேட்கிறோம்? ஏன் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடர்ந்து போராடுகிறார்? இந்த இந்திய நாட்டில், தமிழ்நாட்டில், இந்த இந்து மதத்தில், ஏன் மற்ற மதங்களிலும் கூட ஜாதிகளையே பொருளாதார அடிப்படையில் தான் கட்டமைத்திருக்கிறார்கள். பொருளாதார அடிப்படையில் உயர்ந்தவர்கள் மேல் ஜாதி, பொருளாதார அடிப்படையில் குறைந்தவர்கள், பின்தங்கியவர்கள், அவரிடம் குறைந்தவர்கள், மிகவும் பின்தங்கியவர்கள், பொருளாதார அடிப்படையில் மிகவும் மோசமானவர்கள், தாழ்ந்தவர்கள், மலைவாழ் மக்கள். அதற்காக தான் காக்கா கலேல்கர் ஆணையத்தை ஜவஹர்லால் நேரு அமைத்தவுடன் அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கரிடம் போய் காக்கா கலேல்கர் கேட்டார், இந்த பிற்படுத்தப்பட்டோர் கல்வி வேலை வாய்ப்பில் எந்த அளவிற்கு உரிமைகளை பெற்றிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு அவர்கள் கல்வி வேலை வாய்ப்பிலே முன்னேறி இருக்கிறார்கள் என்கின்ற புள்ளி விவரங்களை சேகரிக்க வேண்டும் என்று அண்ணல் அம்பேத்கரிடம் கேட்ட பொழுது அண்ணல் அம்பேத்கர் தெளிவாக ஒரு விளக்கம் கொடுத்தார். நேரடியாக கிராம பகுதிகளுக்கு போங்கள், எந்த ஜாதியில் பட்டப்படிப்பு படித்தவர்கள் அதிகம் இருக்கிறார்கள், எந்த ஜாதியில் பட்டப்படிப்பு படித்துவிட்டு அரசு வேலையில் தனியார் துறையில் உயர் பதவியில் இருக்கிறார்கள், அதை கணக்கெடுங்கள். எந்த ஜாதியில் பட்டப்படிப்பு படிக்காதவர்கள் இருக்கிறார்கள், எந்த ஜாதியில் படித்தவர்கள் குறைவாக இருக்கிறார்கள், எந்த ஜாதியில் பள்ளி இறுதி கல்வியை முடிக்காதவர்கள் இருக்கிறார்கள், எந்த ஜாதி முற்றிலும் கல்வி அறிவு பெறாமல் இருக்கிறார்கள் என்ற கணக்கினை எடுங்கள். பிற்படுத்தப்பட்டவர்கள் யார், தாழ்த்தப்பட்டவர்கள் யார், முன்னேறிய சமூகம் யார் என்று தெரியும் என்று சொன்னதற்கு பிறகு அப்படி எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட ஜாதியாக 100 ஜாதிகளுக்கு மேல் கண்டறியப்பட்டது. அப்படி கண்டறியப்பட்ட அந்த ஜாதிகளுக்கு தான் இந்த பிற்படுத்தப்பட்டோர் இட ஒதுக்கீட்டை வழங்க வேண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு 20% வன்னியர் உள்ளிட்ட சமூகங்களுக்கு வழங்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 1987ஆம் ஆண்டு இந்த தமிழ்நாட்டிலே போராடினார். அந்த போராட்டத்தில் 21 உயிர்களை பலி கொடுத்தோம். அதிலே ஒரு முக்கிய கோரிக்கை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று. அன்றைக்கு 21 உயிர்களை பலி கொடுத்ததற்கு பிறகு அன்றைக்கு சட்டமன்றத்திலே அந்த பலியான 21 பேருக்கு ஆதரவாக பேசுவதற்கு ஒருவரும் இல்லை, நாதி இல்லை. இந்தியாவில் சுதந்திர போர் நடந்தது. இங்கிலாந்து நாட்டை சார்ந்த ராணுவ வீரர்கள் இந்தியாவில் இருக்கின்ற மக்களை கொடுமைக்கு ஆளாக்கினார்கள். ஆனால் இங்கிலாந்து நாட்டு பாராளுமன்றத்தில் இந்தியாவில் நடந்த கொடுமைகளை பற்றி பேசுவதற்கு செரிட்டன் என்கின்ற இங்கிலாந்து நாட்டு பாராளுமன்ற உறுப்பினர் இங்கிலாந்து நாட்டு பாராளுமன்றத்திலே ஒரு ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வந்து இங்கிலாந்து நாட்டு பாராளுமன்றத்திலே பேசுகிறார். அந்த தீர்மானத்தை அவர் முன்மொழிகிறார். இங்கிலாந்து நாட்டு பாராளுமன்றத்திற்கு பெயர் காமன் சபை என்பது காமன்ஸ் கமிட்டி. அந்த காமன் சபையிலே செரிட்டன் தீர்மானத்தை முன்மொழிந்தார். அவருக்கு பின்னால் பேச வருகிறார் மிகச்சிறந்த பேச்சாளர் எட்மண்ட் பர்க். இந்தியாவில் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் அரசு செய்த கொடுமைகளை பற்றி விளக்கமாக அந்த பாராளுமன்றத்திலே எட்மண்ட் பர்க் பேசிய பொழுது, எட்மண்ட் பர்க் பேசிய அந்த காட்சியை, எட்மண்ட் பர்க்குடைய பேச்சை கேட்ட பார்வையாளர் மாடத்திலே அமர்ந்திருந்த பெண்கள் மயங்கி கீழே விழுந்தார்கள். எட்மண்ட் பர்க் பேசி முடித்த பிறகு அன்றைக்கு பிரிட்டிஷ் பிரதமராக இருந்த பிராட் பிட் என்பவர் எட்மண்ட் பர்க்குடைய பேச்சு ஐரோப்பாவின் மனசாட்சியை தட்டி எழுப்பிவிட்டது என்று சொன்னார். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்தியாவில் நடத்திய கொடுமைகளை பற்றி பேசுவதற்கு இங்கிலாந்து பாராளுமன்றத்திலே கூட 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்தியாவுக்கு ஆதரவாக பேசினார்கள். ஆனால் சமூக நீதி காக்க நடந்த போரிலே 21 பேர் உயிரிழந்ததை பற்றி பேசுவதற்கு அன்றைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நாதி இல்லை. அதற்கு பிறகுதான் மருத்துவர் ஐயா தனித்து போட்டியிட்டு, கூட்டணி அமைத்து போட்டியிட்டு பலரை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பினார். நாடாளுமன்றத்தில் அமைச்சர்களாக்கினார். சட்டமன்றத்தில் அவர்கள் எம்எல்ஏக்களாக பணியாற்றினார்கள். இன்றைக்கு பலர் இல்லை, சென்று விட்டார்கள். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரு பிளவு ஏற்பட்டு இருக்கிறது என்பதை போன்ற தோற்றம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மருத்துவர் ஐயாவின் பின்னால் தான் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். நான் தைலாபுரம் தோட்டத்தில் மருத்துவர் ஐயாவை அமர வைத்துக் கொண்டு சொன்னேன், கண்ணகி இல்லையே சிலப்பதிகாரம் இல்லை, ராமன் இல்லையே ராமாயணம் இல்லை, கிருஷ்ண பரமாத்மா இல்லையே மகாபாரதம் இல்லை, மருத்துவர் ஐயா இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சியே கிடையாது. எம்ஜிஆர் அதிமுக என்கின்ற கட்சியை ஆரம்பித்தார். திமுக விட்டு நீக்கியதற்கு பிறகு எம்ஜிஆர் இரட்டை இலை சின்னத்தை அறிமுகப்படுத்தி அந்த சின்னத்திலே வெற்றி பெற்றார். ஆனால் இன்றைக்கு இரட்டை இலை சின்னம் ஜெயலலிதாவுக்கு தேவை, எடப்பாடி பழனிசாமிக்கு தேவை, அதிமுகவை சார்ந்தவர்களுக்கு தேவை. எம்ஜிஆருக்கு இரட்டை இலை சின்னம் தேவையா? இரட்டை இலை சின்னத்தை படைத்ததே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆர் எந்த சின்னத்தில் நின்றாலும் வெல்வார். அதை போலத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்கிய ஒரு மருத்துவர் ஐயா, மாம்பழம் சின்னத்தை தந்தவர் மருத்துவர் ஐயா. மருத்துவர் ஐயா படைப்பாளி, அவர் தந்த படைப்பு தான் மாம்பழம் சின்னம். மருத்துவர் ஐயா என்கின்ற அடையாளம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சி தான் மருத்துவர் ஐயா. இதை இரண்டையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டையும் பிரித்து பார்ப்பவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவிடம் இல்லை, எங்களிடம் தான் இருக்கிறது என்று சொல்பவர்கள் முட்டாள்களின் சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் என்னால் சொல்ல முடியும். தொடர்ந்து இந்த மக்களுக்காக போராடுகின்ற தலைவர். இலங்கையிலே தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட பொழுது, இலங்கை பிரச்சனை தலைவிரித்து ஆடிய பொழுது, இலங்கையிலே தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது, அன்றைக்கு கோட்டையிலே கொட்டமடித்துக் கொண்டிருந்த இமல்டா மார்கோஸ் ஜெயலலிதா ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக யார் பேசினாலும் அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தார். உங்கள் பக்கத்து மாவட்டமான திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த வைகோ அவர்களை 1.25 ஆண்டுகள் தடா சட்டத்திலே ஜெயலலிதா சிறை வைத்தார். ஈழ தமிழர்களுக்கு ஆதரவாக யாரும் பேச முடியாது. பேசினால் கைது செய்யப்படுவார்கள், சிறையில் அடைக்கப்படுவார்கள், கொடுமைப்படுத்தப்படுவார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அன்றைக்கு இந்தியாவுக்கு வந்த இலங்கை இலங்கையுடைய ஹாக்கி அணி சென்னையின் நேரு ஸ்டேடியத்தில் இந்திய ஹாக்கி அணியோடு விளையாட வருகிறது. இன்றைக்கு சேலம் சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினராக இருக்கின்ற அருள் அவர்களையும் இன்னொரு இளைஞரணி பொறுப்பாளர் அறிவுச்செல்வன் அவர்களையும் அழைத்து, நாளை நேரு ஸ்டேடியத்திற்குள் இலங்கை ஹாக்கி அணி விளையாடுவதற்கு உள்ளே வருகின்ற பொழுது அவர்களுக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று சொன்னார். ஐயாவுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டு அறிவுச்செல்வன் அவர்களும் அருள் அவர்களும் இளைஞரணி சார்ந்த இன்னும் 10-15 பேரும் நேரு ஸ்டேடியத்திற்கு உள்ளே செல்கின்ற பொழுது கடுமையாக சோதனை செய்யப்படுகிறார்கள். சோதனைக்கு பிறகுதான் உள்ளே அனுப்பினார்கள். ஆனால் உள்ளே போன அருள், அறிவுச்செல்வன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் இளைஞர் அணியை சார்ந்தவர்கள் தன்னுடைய உள்ளாடையில் கருப்பு கொடியை மறைத்து வைத்திருந்தார்கள். இலங்கை ஹாக்கி அணி மைதானத்திற்குள் நேரு விளையாட்டு அரங்கத்திற்குள் விளையாட வந்த பொழுது கருப்பு கொடி காட்டிய வரலாறு, அந்த போர்க்குணமிக்க வரலாறு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டுமே உண்டு. இந்திய ஏகாதிபத்தியமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசாக இருந்தாலும் சரி, மக்கள் விரோத நடவடிக்கையில் ஈடுபடுகின்ற பொழுது அதை எதிர்த்து முதல் குரல் கொடுத்து முதல் போராட்டத்தை அறிவித்தவர் மருத்துவர் ஐயா தான். அவர் நடத்தாத போராட்ட நிலை இல்லை, அவர் சந்திக்காத களங்கள் இல்லை. இந்த 87 வயதிலும் கூட, சென்ற ஆண்டு 86 வயதிலும் கூட சென்னையில் இருந்து முச்சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மூதூரை நோக்கி தமிழ் மொழியை தேடி ஒரு பயணத்தை நடத்த முடியும் என்றால் அது மருத்துவர் ஐயா ஒருவரால் மட்டும்தான் முடியும். விலைவாசி உயர்வு போராட்டமா மருத்துவர் ஐயாவுடைய குரல் இருக்கும், மருத்துவர் ஐயாவுடைய போராட்டம் இருக்கும். கல்வி கட்டண உயர்வா மருத்துவர் ஐயாவுடைய போராட்டம் இருக்கும். மக்களை பாதிக்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்களோடு நின்று போராடிய ஒரே மிகப்பெரிய ஒப்பற்ற தலைவர் மருத்துவர் ஐயா ஒருவர் தான். நான் ராமாயணத்திலே படித்திருக்கிறேன். ராமனுடைய படை தொடர்ந்து தோல்விகளை சந்தித்துக் கொண்டே இருக்கும். இறுதியாக கும்பகர்ணனை அழைத்து வந்து ராமனுக்கு எதிராக சண்டை செய்ய சொல்வார்கள். கும்பகர்ணன் வாள் வீசிய திசையெல்லாம் அனுமான் படைகளுடைய சேனைகளுடைய பிணங்கள் வரிசையாக விழும். ஒரு கட்டத்தில் கும்பகர்ணனுடைய கவனம் சிதறியது. கும்பகர்ணனின் ஒரு கை வெட்டப்பட்டது. இன்னொரு கையால் போராடினான், இன்னொரு கையும் வெட்டப்பட்டது. இன்னொரு காலால் போராடினான், ஒரு கால் வெட்டப்பட்டது. இன்னொரு காலால் போராடினான், இன்னொரு காலும் வெட்டப்பட்டது. உடலை பூமியிலே உருட்டி கொண்டு வந்து கும்பகர்ணன் போராடியதை போல கடைசி காலம் வரை இந்த தமிழ் சமூகத்திற்காக, இங்கே இருக்கின்ற அனைத்து ஜாதி மக்களுக்காக போராடுகின்ற ஒரே தலைவர் மருத்துவர் ஐயா ஒருவர் மட்டுமே.
வரப்போகின்ற தேர்தல் என்ன நடக்கும்? மாம்பழம் சின்னம் கிடைக்குமா கிடைக்காது? அதை பற்றி கவலை இல்லை. சின்னத்தை நாம் தான் படைக்கிறோம், சின்னத்தை நாம் தான் உருவாக்குகிறோம், இயக்கத்தை உருவாக்கிவிட்டோம். இயக்கம் மருத்துவர் ஐயா அவர்களிடம் இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி ஐயாவிடம் இருக்கிறது. இதோ இங்கே அமர்ந்திருக்கின்ற உங்களை போன்றவர்கள், மேடையிலே இருக்கின்ற செயல் வீரர்கள் எத்தனையோ பேர் மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாலே நிற்கிறோம். 108 மாவட்ட செயலாளர்கள் அழைத்த பொழுது 8 பேர் மட்டுமே வந்தார்கள், 100 பேர் வரவில்லை. ஆனால் இன்றைக்கு மீண்டும் இந்த இயக்கத்தை இவ்வளவு பெரிய இயக்கமாக கட்டமைத்திருக்கிறார் மருத்துவர் ஐயா என்று சொன்னால் அவரை போல ஒரு அரசியல் ராஜதந்திரி, அரசியல் போராளியை நீங்கள் பார்க்க முடியாது. முகலாய பேரரசை நிர்மாணித்த பாபர், அவருடைய மகன் ஹுமாயூன். பாபர் இறந்ததற்கு பிறகு போரிலே தோற்றான். அவனுக்கு கீழே இருந்த செர்சாகான் என்ற தளபதியிடம் போரிலே தோற்று நாட்டை விட்டே ஓடிவிட்டான். பிறகு ஒரு நேரம் வந்தது, காலம் கனிந்தது, அவன் கையிலே வாளேந்தினான். அந்த தோல்வியிலிருந்து மீண்டு வந்தான், மீண்டும் வந்தான். செர்சாகானை களத்திலே சந்தித்து தோற்கடித்து விட்டு மீண்டும் முகலாய சாம்ராஜ்யத்தை நிறுவியதை போல இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியை மருத்துவர் ஐயா அவர்கள் நிர்மாணித்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாபெரும் மக்கள் சக்தி படைத்த இயக்கமாக உங்கள் முன்னாலே இருக்கிறது. ஒரு இயக்கம் 46 ஆண்டுகள் ஆட்சி கட்டிலுக்கு வரவில்லை, அரியணைக்கு வரவில்லை, கோட்டைக்கு போகவில்லை, கொற்றம் நடத்தவில்லை, சட்டம் இயற்றவில்லை, அமைச்சராக இருக்கவில்லை. ஆனால் ஒரு இயக்கம் இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வட மாவட்டங்களில் தான் செல்வாக்கு இருக்கிறது என்று ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்களே, ஆனால் இன்றைக்கு தென் மாவட்டத்தின் முத்துக்கள் விளைகின்ற இந்த தூத்துக்குடி நகரத்தில் இரவு 7 மணிக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கிறது என்று சொன்னால் மருத்துவர் ஐயா என்கின்ற அந்த தலைவருடைய போர்க்குணத்திற்கு இந்த மக்கள் எந்த அளவுக்கு அவரை எதிர்பார்த்திருக்கிறார்கள், அவரிடமிருந்து எவ்வளவு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்று என்னை இன்றைக்கும் திகைக்க வைக்கிறது. நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் என்றைக்கும் பார்க்க முடியாது. இன்னொரு 500 ஆண்டுகள் ஆனால் கூட இப்படிப்பட்ட ஒரு தலைவரை நீங்கள் பார்க்க முடியாது. இந்திய தேசிய காங்கிரஸ் இந்தியாவுடைய விடுதலைக்காக போராடிய இயக்கம், அதை உருவாக்கியது இந்தியர்கள் கிடையாது. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், அன்னி பெசன்ட்.